அம்சிகாவின் அம்மா இந்த மகள் இன்னைக்கு அவளுக்கு அவனுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்துல அவளுக்கு கிடைக்கல இந்த சமூகத்தை வெறுத்து தான் அவன் இந்த முடிவுக்கு வந்தா கிளாஸ்ல வச்சு அவளை எல்லாரும் இன்னைக்கு எழுப்பாட்டி அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க அதால தான் அவன் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்க கூடாது அதே தான் எனக்கு எனக்கு அவ சொன்ன ஆரம்பத்துல இருந்தே அதை தான் சொன்னான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு பாடசாலைக்கு மாணவிக்கு நடக்க கூடாது யாருக்குமே நடக்க கூடாது எந்த பெண்ணுக்குமே நடக்க கூடாது எத்தனையோ பேர் இதுகளை மூடி மறைச்சு மௌனமா இருக்கிறோம் அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு அந்த மாணவி உள்ள ரீதியா என்ன செஞ்சிருக்காங்க சமூகம் என்ன செஞ்சிருக்காங்க கல்வி அமைச்சு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ்ச்சி அம்சிகா சொல்ற மாணவி ஏழாம் மாவட்டிலிருந்து குதிச்சு இறந்து போயிருக்கிறாங்க இப்போ இந்த சம்பவம் சம்மந்தம் இது இது ஒரு பக்கத்தில் இருக்குது அடுத்த பக்கத்தால் எங்களுக்கு தெரியும் தற்போது சபரகமோ யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவன் தற்கொலை பண்ணியிருக்கிறான் இப்படி இந்த இந்த சம்பவங்கள் நடக்குது ஏன் இப்போ நாங்கள் எங்களுக்கு எங்க எங்களுக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில் வந்து ரெண்டு மூணு கல்லணைக்கு முதல்ல அவங்க ரிப்போர்ட்னு வெளியே அனுப்புனாங்க அந்த ரிப்போர்ட்டில் நாற்பது பாடசாலைகளில் மாணவர்கள் மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர் சம்பந்தமாக வச்சு தான் இந்த ரிப்போர்ட்டை தயாரித்தாங்க அதில் வந்து வெளிவந்த காரணம் ஒரு ஒரு தான் வந்து மா அந்த மாணவர்களில் விசேஷமாக நூற்றுக்கு ப நூற்றுக்கு நூற்றுக்கு ஒம்பது ஒம்பது தசம் ஒன்று மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அதுல நூத்துக்கு நாலு தசம் நாலு மாணவர்கள் தற்கொலை பண்ண பிளான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க இப்படியான சம்ப இப்படியான சம்பவங்கள் நடக்காம இருக்கிறது தான் கல்வி அமைச்சு அரசாங்கம் பார்க்க வேண்டும் அப்படி இருக்கக்குள்ள இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள இதற்கு இது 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 ஏன் இப்படி நடக்குது இது இதால மாணவர்களுக்கு இது நடக்கணும் அநீதியாக தான் நாங்கள் இதை காணணும் விசேஷமாக நாங்கள் சொல்லணும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்கொலை பண்ணி கொண்ட இந்த டீழ்ச்சியாக அம்சிக்காக சொன்ன மாணவ மாணவியை எடுத்துக்கொண்டால் இது ஒரு பரிதாபமான ஒரு சம்பவம் இது இது இதுக்கு இந்த சம்பவம் வந்து போன வருஷத்துக்கு போகிற ஒரு சம்பவம் இப்போ போன வருஷம் கிழக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து இந்த மாணவி சம்பந்தமாக அந்த மாணவிக்கு ஒரு அநீதி நடஞ்சுட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சு இந்த மாணவி வந்து இது சம்பந்தமாக அந்த அட அந்த பாடசாலையில் வந்து முறைப்பாடு செஞ்சிருந்தது அந்த முறைப்பாடுக்கு அமைய போலீஸாருனால் விசாரணை செஞ்சு ஒரு வந்து எங்களுக்கு தெரியும் விளக்கு மறியலில் வெளி வெளியான எடுத்து எடுத்து வெளியே அனுப்பினாங்க இப்போ அதுக்கு பிந்தி இந்த பெற்றோர் இந்த மா இது இதுக்கு ஒரு நீதியை கேட்டு பல முறை செயல்பட்டு இருந்தாங்க அப்போ அந்த செயல்பாடுகளை நான் காண்றோம் கடைசியில் பெற்றோர்களுக்கு வந்துச்சு அந்த மாணவி அந்த பாடசாலை இன்னொரு பாடசாலைக்கு மாற்றுறதுக்கு அது சம்பந்தமாக அந்த பாடசாலை மட்டத்தில் முறையான ஒரு விசாரணை நடக்கங்கிறது நடக்க இல்லைங்கிறது தான் அந்த பெற்றோருடைய குத்துச்சாட்டு அப்போ இன்றைக்கும் கல்வி அமைச்சு இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள பெற்றோருக்கும் அந்த மாணவிக்கும் நீதியை கொடுக்க வேண்டும் இப்போ என்ன நடந்திருக்குது இப்போ அந்த மாணவியில் வாழ்க்கையை இல்லாமல் போயிருக்குது அந்த பெற்றோருக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் போயிருக்குது இப்படி நடக்கக்கூடாது இப்போ இது ஒரு சமூகமாக நாங்கள் பார்க்கக்குள்ள இது இந்த சமூகம்தான் இதுக்கு இது இதுக்கு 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 பொறுப்பு கூற வேண்டும் கல்வி அமைச்சு பாடசாலை இந்த இந்த சம்பவம் நடக்கக்குள்ள அந்த சம்பவத்துக்கு நீதியான முறையில் செயல்பட்டு இருந்தால் இது ஒன்றும் நடந்திருக்காது எங்களுக்கு இந்த சம்பவம் நடந்துக்கு நடந்ததுக்கு இந்த பெற்றோர்கள் இந்த மாண மாது இது சம்பந்தமாக டாக்டர்ஸ்மார்கள் கூட இந்த பிள்ளையும் காட்டியிருக்கிறாங்க அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு அந்த மாணவிக்கு உள்ள ரீதியாக என்ன செஞ்சிருக்காங்க சமூகம் என்ன செஞ்சிருக்காங்க கல்வி அமைச்சு அவங்க இதுக்கு இதுக்கு செயல்பட்டுருக்காங்க பாடசாலை தான் மாணவிய விலக்கு வேறொரு பாடசாலைக்கு கொடுக்குள்ள கூட அது அதை பத்தி யோசிக்க கல்வி அமைச்சு நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இருக்காங்க எல்லோரும் எங்களுக்கு முக்கியம் அப்போ ஒரு மாணவருக்கு சரி இப்படி ஒரு அநீதி நடக்கிறது அது நடக்கக்கூடாது அது அதனால நாங்கள் சொல்றோம் இது சம்பந்தமாக முறையான விசாரணை அவசியம் இதுகளும் கூட கூடாது ஏன்னா வந்து இது இது வந்து அந்த இந்த பெற்றோர்கள் கூடுற காரணம் கூட இப்படியானது வேறொரு பிள்ளை கூட நடக்கக்கூடாதுங்கிறது இப்போ இது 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 இதனால இது இதுக்கு நாங்கள் நீதியான ஒரு விசாரணை நாங்கள் கேட்குறோம் தற்போது நாங்கள் போலீஸ் மாதிபருக்கு எழுத்து மூலம் கொடுத்துருக்கிறோம் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று இது சம்பந்தமாக ஒரு விசாரணை செய்ய சொல்லி ஏன்னா இது அவசியம் இது இன்று பதினைந்து வயதை நிரம்பிய பாடசாலை மாணவியான செல்வி தில்ஷி அம்சிகாவினுடைய அகால மரணமானது ஆசிரியர்கள் மத்தியிலே மிகவும் ஒரு துயரமான சம்பவமாக கருதப்படுகின்றது எனவே இவருடைய இந்த நிலைக்கு நாம் எமது அந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு இன்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுநலவாயத்தின் உறுப்புரிமைக்கு அமைய நான்கு விதமான குற்றங்கள் மாணவர்களுக்கு எதிராக செயற்படுவதாக கருதப்படுகின்றது முதலாவது உடல் ரீதியான துஷ்பிரயோகம் உளரீதியான ரீதியான துஷ்பிரயோகம் அண்மைய கணிப்பீடுகள் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகங்கள் குறிப்பிட்ட இந்த மாணவிக்கு உளரீதியான ரீதியான துஷ்பிரயோகம் மிக பாரிய அளவில் நடைபெற்றிருந்ததுடன் ரீதியான துஷ்பிரயோகமும் நடந்திருப்பதாக இங்கே சாட்சியங்கள் காணப்படுகின்றது பாடசாலையாக ஆசிரியராக சமூகமாக உறவுகளாக நாம் இந்த மாணவியை காப்பாற்றுவதில் நாம் தோல்வியடைந்திருக்கின்றோம் என்பதே உண்மையாகும் இன்று இந்த மாணவியினுடைய அஹ் கடந்த கால கல்வி நடவடிக்கைகளை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மாணவி விளையாட்டு உட்பட பல்வேறு துறைகளில் மிகச்சிறந்த ஒரு மாணவியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் செயற்பட்ட ஒரு மாணவியாக காணப்படுகின்றார் மும்மொழி தேர்ச்சியுடைய மாணவியாகவும் இதில் குறிப்பிட்டு கூறக்கூடியதாக இருக்கின்றது இவ்வாறு மிகச்சிறந்த நிலையிலே காணப்பட்ட ஒரு மாணவி திடீரென்று தன்னுடைய கல்வி நடவடிக்கைகளில் மந்த கதையில் சென்று இன்று தன் உயிரை மாய்த்து கொள்ளும் அளவிற்கு சென்றிருக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டில் சட்டங்கள் அதிகாரங்கள் போன்றன பிள்ளைகளை நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே காணப்படுகின்றதா என்ற ஒரு கேள்விக்குறி எம்முள் எழுகின்றது எனவே இந்த மாணவிக்கு எதிராக நடைபெற்ற இந்த விடயங்கள் நடந்து உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் இந்த விடயங்கள் தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கமானது தமது மிகுந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது இந்த மாணவியை தற்கொலைக்கு தூண்டிய இந்த கொலைக்கு தூண்டுதலாக இருந்த சகல மட்டங்களில் உள்ள அனைவருமே தண்டனைக்கு உட்பட வேண்டியவர்கள் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம் எனவே எதிர்வரும் காலங்களிலே இந்த மாணவியுடைய இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் இந்த மாணவியை பகிரங்கமாக அடையாளப்படுத்தி மாணவியினுடைய ஆளுமையை விளை செய்யும் வகையிலே இந்த மாணவி மிக பாரதூரமான முறையிலே விமர்சிக்கப்பட்டிருக்கின்றார் அதன் தொடர்ச்சியாக இந்த மாணவி தனிமைப்படுத்தப்பட்டு பலவிதமான சிக்கல்களை தனித்து இந்த மாணவி எதிர்கொள்ள வேண்டிய ஒரு மிக சவால் மிக்க வாழ்க்கையே கடந்த ஒரு சில வாரங்களாக இந்த மாணவி எதிர்கொண்டிருக்கின்றார் எனவே இவ்வாறான நிலைமை எந்த ஒரு மாணவிக்கும் இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதிலும் சட்டத்தின் முன்பாக இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய அனைத்து நபர்களுமே மிக உயர்ந்த அளவிலே தண்டிக்கப்பட வேண்டும் இந்த விடயத்தை இலங்கை ஆசிரியர் சங்கமானது தொடர்ச்சியாக தன்னுடைய அவதானத்தில் கவனத்தில் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் அம்சிகாவின் அம்மா இந்த மகள் இன்னைக்கு உயிரோடு இல்லை அவளுக்கு அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்தில் அவளுக்கு கிடைக்கல இந்த சமூகத்தையே வெறுத்து தாம இந்த முடிவுக்கு வந்தா அவளுக்கு தனக்கு ஒரு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவள் வெறுத்தா அம்மா அப்பாவையே வெறுத்தா தண்ட தான் அவ்வளோ கனவுகளோடு இருந்த ஸ்கூலில் தனக்கு படிக்க கிடைக்கல பாடசாலையில பாடசாலையிலிருந்து மாத்தினதுக்கு அவள் ரொம்ப வருத்தப்பட்டா தனக்கு இந்த இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமானவங்களுக்கு உங்களுக்கு இந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவ அதில் ரொம்ப கவலையாக இருந்தா தனக்கு அந்த தனக்கு இந்த கொடுமையை செய்தவரை விட அவ போற இடமெல்லாம் இதையே சொல்லி சொல்லி அவளை இந்த சமூகத்துல இருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க அதால பாடசாலைக்கு தன்னை புட்டிய பாடசாலைக்கு போக மாட்டேன்ட்டு சொல்லுவா நம்மளால நாங்க முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம் ஆனா நமக்காக யாருமே பேசல என் பிள்ளைக்காக யாருமே பேசல அவட இந்த மரணம் வந்து இன்னொரு பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே நடக்க கூடாது ஏன்னா அவன் என்கிட்ட சொன்னது அதுதான் அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்க கூடாது அதே தான் எனக்கு எனக்கு அவன் சொன்ன ஆரம்பத்துல இருந்தே தான் சொன்னான் அம்மா எனக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்காம இருந்தா சரி அம்மா அப்படின்ட்டு அதத்தான் எல்லா கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா இன்னொரு பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் வாய மூடிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும் இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு பாடசாலைக்கு மாணவிக்கு நடக்கக்கூடாது யாருக்குமே நடக்கக்கூடாது எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது எத்தனையோ பேர் இதுகளை மூடி மறைச்சு மௌனமா இருக்கிறோம் அப்படி நாங்க அதை வெளிக்காட்டாதனால நாங்க இதை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகாதனால தான் என் வந்து என்ட்டா நாங்க அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்யலான்ட்டு நாங்க நினைக்கிறோம் அவளை தனிமைப்படுத்திட்டோம் இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க அவளை ஒதுக்கிட்டாங்க அவள் இல்லாட்டி படிப்புல கூட ஆசையா கிளாஸுக்கு போன புள்ள தான் கிளாஸ்ல வச்சு அவளை எல்லாரும் முன்னைக்கு ஏழு அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க அதால தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா அதனால் அவட மரணம் வந்து ஒரு முடிவு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடாது அவட மரணம் முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடாது அதுக்கான இன்னொரு இன்னொரு பிள்ளைக்கு இது நடக்காமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் எனக்கு அது தான் வேணும்